கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, அவர்கள் அங்கே அவரை கண்டு பணிந்து கொண்டார்கள், சிலரோ சந்தேகப்பட்டார்கள் என்று. பாருங்கள், அங்கே இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்கள் அங்கே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது அவர் அங்கே அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார், நீங்கள் எனக்கு முன்பாக கலிலேயாவுக்கு போங்கள், அங்கே நான் உங்களை சந்திப்பேன் என்று. அவரை கண்டபோது இயேசுடைய சீஷர்கள் அவரை பணிந்து கொண்டார்கள். ஆனால் சிலரோ சந்தேகப்பட்டார்கள். பாருங்கள், நாம் தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருக்கலாம், சபைக்கு போகிறவர்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது எதிலே உறுதிப்படும் என்றால், சந்தேகப்படாமல் அவரை முழு மனதோடு விசுவாசிக்கும் போதுதான் நீங்கள் உண்மையான விசுவாசி. விசுவாசி ஏன் என்று ஏன் நமக்கு பெயர் வந்தது? அவரை நாம் விசுவாசிக்கிறோம். அவருடைய மகத்துவங்களை விசுவாசிக்கிறவர்கள், அவருடைய அற்புதங்களை விசுவாசிக்கிறவர்கள். அவர் உயிர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிப்பது, அவர் நமக்காக நித்திய வீட்டை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிப்பது, அவர் நம்மை நித்திய ஜீவனிலே சேர்க்க வல்லவர் என்பதை விசுவாசிக்கிறது, அதுதான் நம்முடைய பெயர் விசுவாசி என்று. ஆனால் இன்றைய கிறிஸ்தவ வட்டாரத்திலே நாம் பார்க்கும்போது சபைக்கு போவார்கள், காணிக்கை கொடுப்பார்கள். ஆனால் ஒரு சில சூழ்நிலைகள் வரும்போது இயேசுவை விசுவாசிப்பது கிடையாது, தேவனுடைய மகத்துவத்தை விசுவாசிப்பது கிடையாது, அவருடைய அற்புதங்களை விசுவாசிப்பது கிடையாது. மாறாக மனிதர்களை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். மனிதர்கள் மேல் அதிக நம்பிக்கையை வைப்பதை நாம் பார்க்க முடியும். ஆனால் சர்வவல்ல தேவனால் எல்லாம் கூடும், அவரால் கூடாது என்று சொல்ல ஒன்றுமில்லை. அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ என்று வசனம் சொல்கிறது. தேவனே சொல்லுகிறார், ரட்சிக்க கூடாதபடிக்கு என் கை குறுகி போயிற்றோ என்று. ஆனால் அநேக வேளைகள் சத்ருவாகிய பிசாசானவன் நம்முடைய உள்ளங்களிலே அவ்விசுவாசத்தை விதைத்து விடுகிறான். ஒரு சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது நாம் தேவனை விசுவாசிப்பதை விட்டு விட்டு இது நடக்குமோ, இது எப்படி ஆகுமோ என்ற அநேக கேள்விக்குறிகளோடு நாம் அவ்விசுவாசத்தோடு காணப்படுகிறோம், சந்தேகத்தோடு காணப்படுகிறோம். ஆனால் இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆத்மாவே, தேவனுடைய வார்த்தை உனக்கு நேராக கடந்து வருகிறது. நீ எவ்வளவு வேணும் சந்தேகப்படாமல், எவ்வளவு வேணும் அவ்விசுவாசமாய் இராதபடிக்கு தேவனிடத்தில் விசுவாசம் வைப்பாய் என்றால், தேவனிடத்தில் நம்பிக்கை வைப்பாய் என்றால், தேவனை நம்புவாய் என்றால், அவரால் எல்லாம் செய்யக்கூடும் என்று நீ நம்புவாய் என்றால், விசுவாசிப்பாய் என்றால், நீ எதிர்பார்த்திருக்கிற காரியம் உனக்கு கைகூடி வரும். அவர் அதை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார், அதை செய்து முடிப்பார். ஆமேன்.